துணி துவச்சு போட்டு 2-3 நாள் ஆகி போச்சு. இந்த கைத்தல இது இன்னும் தொங்கிட்டே இருக்குது. இந்த சின்ன பிள்ளை என்னதான் பண்றான்னு தெரியல. நேற்று இதெல்லாம் எடுத்து வைடின்னா வைக்கல. நைட்டு ரெண்டு மழை வந்திருக்குது, எல்லாம் மறுக்கா நனைஞ்சிருக்குது. இது எங்கே தான் போனா? வீடு தொடக்க சொன்னா ஆளவே காணோம். சரி, தக்காளி செடியில் எப்படி இருக்குதுன்னு போய் பார்க்கலாம். விலைவாசி இப்படி ஏறி கிடக்குது. செடியில் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையே நாள் பொறிச்சிட்டு வந்து இன்னைக்கு வச்சுக்கலாம் போ. நீ அதுக்கு வேற போய் வாங்கிட்டு வாடினா இவளை வாங்கிட்டு வரக்குள்ள பொழுது போயிடும். இந்த பொட்டி கூட வேற எங்கே வச்சேன்னு தெரியல. இது என்ன இங்கே வந்து இப்படி மட்டமலாக படுத்துட்டு கிடக்குறா? அடியே சின்ன புள்ள, சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, சின்ன புள்ள எந்திரிடி.
நம்ம தூங்கிட்டு தான் இருக்கோம். கனவுல கூட அத்தை கூப்பிடுற மாதிரியே இருக்குது.
அடியே சின்ன புள்ள இரு, தண்ணி எடுத்துட்டு வந்து மூஞ்சில் ஊத்துனாலும் இவளுக்கு சரிப்பட்டு வரும். இல்லாட்டி இப்படியே தான் படுத்துட்டு கடை பயிறு. நம்ம தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அத்தை கனவுல கூட திட்டுற மாதிரியே இருக்குது. முடிச்சாச்சு பார்க்கலாம். கனவா நனவானே கனவுல கூட தொல்லையாக தான் இருக்குது பாருங்க. தூங்குற கூட இல்லை. ஐயோ கனவு இல்லையா, நெசந்தானா? அத்தை தான் வந்து ரொம்ப நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்களா? அம்மா என்னத்தா தக்காளி கொண்டு வந்து இங்கே வைக்கிறீங்க?
ஏன் அங்க வைக்காம என்னன்ற வாயிலே போடுறது? ஏண்டி தின்னுட்டு வந்துட்டு இப்படி நல்லா பரட்டு விட்டு தூங்கிட்டு இருக்கிறியே? பட்ட பகலா இன்னைக்கு கார்த்திகை ஜோதின்னு தெரியாதா? வீட்டுல அத்தனை வேலை கிடக்குது, இங்க வந்து சகவாசமா அப்படியே படுத்துட்டு கிடக்குற அம்மனி. நான் என்னடி சொன்னேன், வீடெல்லாம் தொடச்சு விடுடின்னு சொன்னேன்ல. மாப்ப கொண்டு வந்து பாரு இங்க போட்டு வச்சுட்டு நீ பாட்டுக்கு இங்க சொகுசா படுத்துட்டு கிடக்குற.
நான் என்னத்தா பண்றது? காலையில பொங்கல் செஞ்சீங்க, அது சாப்பிட்டுட்டு வந்தது எனக்கு தூக்க தூக்கமா வருது. சரி, அதனால தான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டாச்சு வீடு துடைக்கலாம்னு நினைச்சேன். சும்மா தான் படுத்துட்டு இருந்தா திடீர்னு தூங்கிட்டேன்.
ஆமாடி, உன்னோட சோம்பேறித்தனத்துக்கு எதையாவது சொல்லு. சரியே போ, போய் எந்திரிச்சு போய் வேலை பாரு.
சரி அத்தா, ஒரு காப்பியாச்சும் போட்டு தாங்க அத்தா, குடிச்சிட்டாச்சும் வீடு துடைக்கிறா ப்ளீஸ் அத்தா.
ஏண்டி இது கூட நானே உனக்கு போட்டு தரணுமா? போ நீயே போட்டு எனக்கு ஒரு டம்ளர் கொண்டு வந்து குடிச்சிட்டு நீ குடிச்சிட்டு போய் வீடு தொட போ.
அத்தா, நான் போட்டால் நல்லா இருக்காது அத்தா, நீங்கள் போட்டால் தான் நல்லா இருக்கும், குடிச்ச மாதிரி இருக்கும். நல்லா ஃபில்டர் காப்பி மாதிரி போடுவீங்க. நான் போட்ட கழுநீர் தண்ணி மாதிரி இருக்குதுன்னு மறுபடியும் எனக்கு திட்டுவீங்க.
இந்த நொட்ட நாய்க்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லடி. உன்னோட சோம்பேறித்தனத்துக்கு நல்லா நீ வேக்கானமா நல்லா பேச கத்துக்கிட்ட.
நான் ஒன்றும் அதுக்கு சொல்லலை. சரி வேணாம்னா விடுங்க, நானே போடுறேன். எனக்கு என்ன, உங்களுக்கு தான் பிடிக்காதுன்னு சொல்லுவீங்க. நான் எப்படி இருந்தாலும் குடிச்சுக்குவேன்.
சரி வா, நானே போட்டு தரேன். குடிச்சிட்டு வேலையெல்லாம் ஒழுங்கா பார்க்கணும் சரியா? பாரு வீடு தொடச்சிட்டு விளக்கெல்லாம் பழைய விளக்குங்களை எடுத்து வச்சிருக்கிறேன், எல்லாம் நல்லா கழுவி நீட்டாக சுத்தமாக வெயி. அப்புறம் பூஜை ரூம் எல்லாம் நல்லா சுத்தமாக தொடச்சு விட்டுரு.
ஆ சரி அத்தா, பாருங்க நல்ல மின்னல் மாதிரி மின்னுற மாதிரி நல்லா பளிச்சு பளிச்சுன்னு செஞ்சு தரேன். சரி சரி, அப்படி தொட்டுக்கறதுக்கு ஏதாவது கொடுங்களேன் காப்பிக்கு.
அதானே பார்த்தேன், சோழி குடுமி சும்மா அடுமானு.
என்னத்தா வெறும் காப்பி குடிச்சா நல்லாவா இருக்கும்? கூட ஏதாவது தொட்டுட்டு சாப்பிட்டா தானே நல்லா தெம்பா இருக்கும். அப்பதானே நல்லா சுறுசுறுப்பாக வேலை பார்க்க முடியும். அதுக்கு தான் சொன்னேன்.
நீ இப்படியே நியாயம் பேசிட்டு அது வேணும் இது வேணும் கேட்டு கேட்டு வாங்கி நல்லா தின்னுட்டு நல்லா படுத்து தூங்கு.
இல்லை சார், அதெல்லாம் செஞ்சு தரேன். உங்களுக்கு என்ன, நான் சீக்கிரம் வேலை முடிச்சு தரேன். மத்தியானம் சாப்பாடு செய்யறதுக்குள்ள விடுங்களேன்.
சரி சரி, பார்க்குறேன் நானும் உன்ற வேலை லட்சணத்தை.
இது இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு புது விளக்கு வேணும், கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்துடுடி. சரியா? எப்படி இருந்தாலும் பழசு எவ்வளோ இருந்தாலும் புதுசு கொஞ்சம் வாங்கணும்ல, போய் வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரிதா, வாங்கிட்டு வந்துடுறா. சரி சரி, நீங்க முதல்ல போய் காப்பி போடுங்க போங்க, வேலையை ஆரம்பிக்கலாம் குடிச்சிட்டு.
சரி வா, உள்ள எந்திரிச்சு இங்கே உட்காந்துக்காத.
ம் இந்தத்தா வர, அந்த மாப்பு பக்கெட் தூக்கிட்டு வர நடங்க.
சின்னம்மா காப்பி எடுத்து குடிச்சிட்டாச்சு, பூ கட்டுங்க. என்ன இன்னும் நிறைய இருக்குதா? நாங்கள் வந்து கட்டட்டுமா? இல்லை காளியம்மா பரவாயில்ல விடு, அதெல்லாம் கட்டியாச்சு. இதை கொஞ்சம் தான் இருக்குது. அது என்ன சின்னம்மா பூ அந்த பூ வேற மாதிரி இருக்குது, இந்த கலர் வேற மாதிரி இருக்குது. இந்த தட்டில் கட்டி வச்சிருக்கிற பூ மாப்பிள்ளை வாங்கிட்டு வந்ததா. அவர் நேற்று இன்னைக்கு சரி தீபம்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்தாரு. நான் தான் நேற்று கட்டலை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். சரி அந்த பூ நல்லா இருக்குது வேறு, நல்லா மொக்கா இருக்குது. இது இப்போ கட்டிட்டு இருக்கிறது இந்த வீட்டுக்கு பின்னாடி நம்ம செடியில பொறிச்சது, அது கொஞ்சம் விரிஞ்சிருச்சு, அதனால தான் அது அப்படி இருக்குது. ஓ அப்படியா, அவர் தான் வாங்கிட்டு வந்தாரா? எனக்கே தெரியல பாருங்க. ஆமா, நீ எங்கே மாடு ஓட்டிட்டு வரேன்னு போயிட்டேன், அப்புறம் நான் தானே வீட்டில் இருக்கிறேன், அப்புறம் எங்கிட்ட தான் கொடுத்துட்டு போனாரு. சரி கட்டி வச்ச பிள்ளைங்க சாயங்காலம் வச்சுக்குவாங்களா? ஆமா சின்னம்மா. சரி காப்பி யாரு எடுத்து குடிங்க. ஆ குடிக்கிற குடிக்கிறேன், இதை அது முடிஞ்சிருச்சு, எடுத்து வச்சுட்டு குடிக்கிறேன். அம்மா என்ன நீ குடிக்கலையா களிமா? நான் குடிச்சிட்டேன் சின்னம்மா பிள்ளைவே. ஆண்டி ஆண்டி. ஆ சொல்லுமா ஜெனி. ஆண்டி லஞ்சுக்கு சாப்பாடு வைக்கணும்ல, அதுக்கு ரைஸ் ஊற வைக்கணும்ல ஆண்டி, அதான் எடுத்துட்டு வந்தேன். இதான் இந்த படியில 5 படி போடட்டுமா? என்னது 5 படியா? ஆமா ஆண்டி, நம்ம வீட்டில் 5 பேர் இருக்கோம்ல, அப்ப 5 படி போடணும்ல. என்ன காளிமா உன்ற மருமக எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிற, வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோம், எவ்வளோ அரிசி போடணும்னு. ஐயோ சும்மா இருங்க சின்னம்மா கொஞ்சம். ஆமாங்க அத்தா, எனக்கு தெரியும் நல்லா, 5 பேர் வீட்டில் இருக்கோம்ல. இப்ப எங்க அம்மா சொல்லியிருக்காங்க படியில தான் அரிசி எடுத்து போட்டு சமைக்கணும்னு சொல்லி, அதனால எனக்கு நல்லா தெரியும் அத்தா. இல்லம்மா ஜெனி, அதுக்கு இல்ல 5 பேர் இல்ல சாமி, 6 பேர் இருக்கிறோம். அதான் பண்ணையத்துக்கு ஒரு பையன் இருக்கிறான்ல, ஆடு மாடெல்லாம் பார்த்துக்கிட்டு, அவனுக்கு சாப்பாடு நம்ம வீட்டுல இருந்து தான் கொடுக்கணும். ஓ அப்படியா அத்தா, ஓகே அத்தா, எனக்கு தெரியல, கிருஷ்ணா 5 பேர் இருந்து சொல்லியிருந்தாரா, அதனால தான் எனக்கு சரியா தெரியல. அப்ப நான் 6 படி ஊற வச்சிடறேன் ஆண்டி. அம்மாடி ஜெனி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நானே பாத்துக்கிறேன். நீ எதுவுமே செய்ய வேண்டாமா, அரிசி அப்படியே கொண்டு போய் வச்சிரு, நான் வந்து பாத்துக்கிறேன். உனக்கு எதுக்கு சிரமம்? எனக்கு ஒன்றும் சிரமமெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி, நான் கரெக்டா அதெல்லாம் பண்ணிடுவேன் ஆண்டி. ஐயோ வேண்டாம் சாமி, 6 படியால ஊற வைக்க கூடாது. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு படி ஊற வச்சா போதும். என்ன ஆண்டி சொல்றீங்க, ஒரு படி எப்படி பத்தும்? 6 பேர் இருக்கோம்லப்பா. காளிமா உனக்கு நல்ல மருமக தான் வந்து வாச்சிருக்கிறாவோ, உன்னோட குழந்தையாதான் அப்படின்னா அவளுக்கு மேல இது இருப்பா போல. ஐயோ ஜெனி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஒரு படியே போதும், நீ எதுவுமே வைக்க வேண்டாம், நானே வந்து ஒரு படி ஊற வச்சுக்கிறேன், நீ எதுவுமே செய்ய வேண்டாம் சாமி, நீ போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு. என்ன ஆண்டி சொல்றீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சேன். ஐயோ வேண்டாம் சாமி, ஹெல்ப் வேணும்னு நானே கேக்குறேன், இப்போ வேற எதுவும் வேண்டாம். என்ன ஆண்டி சொல்றீங்க, சமையல் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி மம்மி சொல்லியிருக்காங்க. ஐயோ அவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க ஜெனி, நீ அதுக்காக எல்லாம் ஒண்ணும் செய்யணும்னு அவசியம் இல்ல. சரியா, வேற வேலை ஏதாவது பாரு போ. ஏதாவது துணி மடிக்கிற வேலையெல்லாம் இருக்கும், துவைச்சு போட்ட துணியெல்லாம் அப்படியே கிடக்குது, அதை வேணா எல்லாம் மடிச்சு வை. சரிங்க ஆண்டி, ஓகே ஆண்டி. அப்ப இது கொண்டு போய் நான் அப்படியே வச்சிடுறேன். ஆ சரி கண்ணு, புண்ணியமா போகட்டும், கொண்டு போய் வச்சிரு போ. ஐயோ சினிமா, இவ போய் ஏதாவது பண்ணிட போறா, நான் போய் சமைக்கிற வேலையை பாக்குறேன், நீங்க காப்பி எடுத்து குடிங்க. நீ வேற ஒரு வரி போட்டா போதும்னு சொன்னா உன்ற மருமக ஏதாவது சாம்பார் இருக்குமா, ஒரு படி பருப்பு போடணும்னு சொல்லி எடுத்து ஊற வச்சிட போறா, போய் பாரு முதல்ல. ஐயோ ஆமா ஆமா, செஞ்சாலும் இவ செய்வா. சரி நான் போய் பாக்குறேன். நல்ல மருமக வந்து வாச்சிருக்கிறா காளிமாக்கு.
அப்பா முதுகெல்லாம் வலிக்குது போ. துணியெல்லாம் காய போட்டுட்டாத்தா. காய போட்டுட்டியா? மழையெல்லாம் வந்து நனைஞ்சிட போகுது, எங்க போட்டுக்கிறா? இல்லத்தா, அதெல்லாம் நனையாது. நான் இந்த அறவாரத்தை கீழே தான் நான் நனையாதபடி தான் போட்டுக்கிறேன். அதெல்லாம் மழை வந்தா நனையாது, ஆனா கொஞ்சம் மெதுவாக தான் காயும். பரவாயில்ல பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும், மெதுவாகவே காயட்டும். மழையில போட்டு திரும்ப திரும்ப நனைஞ்சிட்டு இருந்தா அப்புறம் அதுவும் காயறதுக்கு லேட் ஆகும்ல. இப்படியே இருக்கட்டும், அது பாட்டு கிடக்கும். 2 நாள் ஆனாலும் பரவாயில்ல, 3 நாள் ஆனாலும் பரவாயில்ல, மெதுவாக காயட்டுடும். ஆமாத்தா, திடீர்னு வெயில் அடிக்குது, அப்புறம் மழை வருது. அது எப்போ மழை வருதுன்னே சொல்ல முடிய மாட்டேங்குது. அதனால தான் அங்கேயே போட்டுட்டு வந்துட்டேன். நீங்க என்ன இன்னும் வாசல் கூட்டிட்டு இருக்கிறீங்களா? சரி கொடுங்க சீமாரை, நானாச்சும் கூட்டுறேன். கடக்கட்டு விடுங்க, நானே பாத்துக்கிறேன். இதை இதெல்லாம் கூட்டி கொஞ்சம் வெயில் அடிக்கிறப்ப தீயெல்லாம் பற்ற வச்சு விட்டுறலாம். அது வாட்டு காத்து பறந்து பறந்து வந்துட்டு இருக்குது இங்கேயே. நான் பாத்துக்கிறேன். நீ போய் கொஞ்சம் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு. பூஜை ரூம் வேலை கொஞ்சம் தொடச்சு விட்டுட்டு அப்புறம் இப்போ விளக்கு ஏதாவது வாங்கணும்னா வாங்கிட்டு வந்துருப்போ. ஆமாத்தா, வாங்க போகணும். சரி, இந்த வேலை தான் முடிச்சிட்டு போகலாம் மத்தியானம் மேலே நினைச்சிட்டு இருந்தேன். சரி, புது விளக்கு கொஞ்சம் வாங்கணும்ல எப்படி இருந்தாலும். சரி, அப்ப நான் பூஜை ரூம் மட்டும் தொடச்சு விட்டுட்டு போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆமாடி, இப்போ விஸ்க்கு வாங்கிட்டு வந்துரு. அப்புறம் மழையெல்லாம் பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் போக முடியாது. சரிங்க அத்தா, என்ன கம்மியாக தானே வாங்க போறோம். பழைய விளக்கெல்லாம் நேற்று எடுத்து வச்சீங்க, அதெல்லாம் கழுவிட்டீங்களா நீங்களே? ஆமா, நீ தானே நேற்று எடுத்து வச்சவா கழுவிட்டீங்கன்னா எங்க போனவா ஆளவே காணோம். அப்புறம் என்ன நேரம் பார்த்துட்டு இருக்கிறது? அப்புறம் எல்லாம் நானே தண்ணியில போட்டு எல்லாம் கொஞ்ச நேரம் ஊற போட்டு எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டேன். அதெல்லாம் காஞ்சிருக்கும். புது விளக்கு மட்டும் ஒரு 5-6 விளக்கு வாங்கிட்டு வா போதும் இன்னைக்கு. ஆ சரிங்க அத்தா. ராமாயி, ராமாயி, என்ன கருப்பு கழுவி வருது இந்நேரத்துக்கு? என்ன கொசலம் பேச வருதுன்னு தெரியலையே. ஆ வாடி கருப்பாயி, வா வா. எங்க அதிசயமா வந்திருக்கிற இந்த பக்கம்? ஆளே வரவே மாட்டா இல்லாட்டி. ஆமா, அப்புறம் என்ன பண்றது? உங்களாட்டவா எனக்கு மருமக இருக்கிறாளா வீட்டுல? எல்லாம் வேலை பாரு, நான் விட்டுட்டு வீடு வீடா வந்து நான் பேசிட்டு இருக்கிறதுக்கு. எனக்கு தான் இன்னும் அந்த மாதிரி நடக்கலையே. அப்புறம் என்ன பண்றது? எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செய்ய வேண்டியதா இருக்குது. அப்புறம் எப்படி வர்றது? ஆரம்பிச்சிட்டாளா? அடியே நீலா, போடி போய் அந்த பக்கெட் எல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு வேலையை பாரு போ. இங்க போகணும்னா சட்டுன்னு போயிட்டு வந்துரு போ. ஆ சரிங்க அத்தா. அடி ஏண்டி கருப்பாயி சலிச்சுக்கிற? விடு விடு, உன்ற மகனுக்கும் கிடைக்கும் ஒரு நாளைக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். என்ன பண்றது? நீ என்ன பாக்குறியே இல்லையா? சும்மா வாயிலேயே சொல்லிட்டு இருந்தா நடக்குமா? ஏ கருப்பாயி? அட போற மாதிரி நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். சரி வாடி கருப்பாயி, உட்காரு வா. ஆனா மல்லிகா போறாளாட்டு இருக்குது. மல்லிகா, மல்லிகா. ஆ சீதாக்கா. என்ன மல்லிகா ஆளே காணோம், பார்த்து ரொம்ப நாளாகி போச்சு. ஊர்ல இருக்கிறியா இல்லையா? ஏன் அப்படி கேக்குறீங்க? இல்லாம நான் எங்க போறேன்? அதெல்லாம் இங்கதான் இருக்கிறேன். கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்னா அதனால பார்க்க முடியலையாட்டு இருக்குதுக்கா. ஓஹோ அப்படியா? அம்மா இது யார் இந்த புள்ள புதுசா இருக்குது? எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வீடு காலியாவே கிடந்தது இல்ல, ரொம்ப நாள் பூட்டி கிடந்தது இல்ல. அந்த வீட்டுக்கு தான் இவங்க வந்திருக்காங்க. இந்த புள்ள பேரு பிரபா. ஓ அப்படியா? அம்மா அந்த வீடு ஏதோ வேலைக்கு தானே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆ ஆமாங்கக்கா, நாங்க தான் வாங்கியிருக்கிறோம். ஓஹோ அப்படியா சாமி, சரி சரி, ரொம்ப சந்தோஷம். நான் இன்னைக்கு தான் பாக்குறேன் பாரு உன்னைய. எப்ப வந்தீங்க? நாங்க அது வாங்க ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சுக்கா. நான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் அந்த வீட்டுக்கு குடி வந்தோம். ஓ அப்படியா கண்ணு, சரி சரி. அம்மா எத்தனை பேர் இருக்கிறாங்க உங்க வீட்டுல? எனக்கு மாமனார் இருக்கிறாருக்கா, அப்புறம் மாமியார் இல்ல, அப்புறம் நானும் எங்க வீட்டுக்காரும் ஒரு குழந்தைதாக்கா. அப்படியா கண்ணு, சரி சரி.
சரி, என்ன இந்த பக்கம் போயிட்டு இருக்கிற மல்லிகா? அதாக்கா கொஞ்சம் டவுன் வரைக்கும் தான் போகலான்ட்டு போயிட்டு இருக்கிறோம். இதான் இந்த பிரபாக்கு ஏதோ வீட்டுக்கெல்லாம் சாமான் வந்து வாங்கணுமாமா, எங்க போய் வாங்குறதுன்னு தெரியல, அதான் கூப்பிட்டா. சரி அப்படியே எனக்கு வாங்க வேண்டியது இருக்குதா, சரி அதான் ரெண்டு பேர் போயிட்டு வரலான்ட்டு கிளம்புனக்கா. ஓ அப்படியா, சரி சரி சரி, பஸ் வந்துட்டு போகுது, போங்க போங்க. நான் வேற தெரியாம நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறேன். சரி போயிட்டு வாங்க, அப்புறமா பேசிக்கலாம், இங்கே தான் இருக்க போறீங்க. ஆ சரிங்கக்கா, சரி கிளம்புறோம், அப்புறமா பார்க்கலாம். ஆ சரிம்மா, போயிட்டு வா. சரி போயிட்டு வா மல்லிகா, போ. இவங்க யாருங்கக்கா? ஆ இதான் இவங்களும் இங்கே தான் இருக்கிறாங்க. இவங்க குடும்பமும் நல்ல பெரிய குடும்பம் தான், எல்லாம் தோட்டம் தரவங்க வச்சிருக்காங்க. அந்த அக்காவுக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைங்க தான் இருக்குது, எல்லாம் காலேஜ் படிக்கிறாங்க. ஓ அப்படியா, தோட்டமெல்லாம் இருக்கா? ஆமா ஆமா, தோட்டமெல்லாம் வச்சிருக்கிறாங்க. நானும் அப்பப்போ வேலைக்கெல்லாம் போவேன் அவங்க கூட. அடா என்ன சீதாக்கா வேற வேக வேகமா வந்துட்டு இருக்கிறாங்க. அடா நீலா, நீங்க எங்க போயிட்டு இருக்கிறீங்க இவ்வளவு வேகமா? நானும் உங்களை பாக்குறதுக்கு உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறேன். அப்படியா, நான் இதை விளக்கெல்லாம் கொஞ்சம் வாங்க போகணும்ல. சரி அதான் மலர் ஃபோன் பண்ணி பார்த்தா அது எடுக்கவே இல்லையா. சரி அதான் போற வழியில எதாவது வரால என்னன்னு கேட்டுட்டு அப்படியே போகலாம்னு நினைச்சிட்டு வந்தேன். ஓ அப்படியாக்கா, நானும் அதுக்கு தாக்கா வந்தேன், நானும் வாங்கணும். சரி எப்படி நீங்களாம் போவீங்களோ அப்படியே சேர்ந்து போய் வாங்கிக்கலான்ட்டு தான் வந்துட்டு இருந்தேன். ஓ அப்படியா, சரி சரி, அப்போ போய் வாங்கிட்டு வந்துடலாமா? அப்புறம் மழை வேலை பிடிச்சிருச்சுன்னா போக முடியாதுல்ல. ஆமாக்கா, சரி வாங்க அப்படியே மலரக்கா கூட்டிட்டு போகலாம். இந்த சின்ன பிள்ளை வேற வராளா இல்லையான்னு தெரியலையே. சரி நீ வேணா அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரு. ஆ சரிக்கா. இவ எடுக்கவே மாட்டாக்கா, எப்ப பார்த்தாலும் இப்படியே தாக்கா பண்ணுவா. இவளுக்கு ஃபோன் பண்றதே வேஸ்ட்.
ஏய், யாருக்கடி ஃபோன் பண்ணிட்டு இருக்கிற?
இதா பாருங்கக்கா, அவளே வந்துட்டா. ஏ உனக்கு தாண்டி.
எனக்கா? எனக்கு எதுக்கடி ஃபோன் பண்ணிட்டு இருக்கிற?
நான் தான் சின்ன பிள்ளை கூப்பிட சொன்னேன். இந்த விளக்கெல்லாம் வாங்க போறோம், அதான் நீ வரைய என்னன்னு கேட்கறதுக்கு கூப்பிட சொன்னேன்.
நானும் தாக்கா வாங்கணும், எங்க அத்தை போய் வாங்கிட்டு தாக்கா வர சொன்னாங்க, அதுக்கு தான் நானே வந்துட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா சின்ன புள்ள, சரி சரி. அம்மா உங்க அண்ணி ஏதாவது வரேன்னு சொன்னாங்களா?
ஆ, எங்க அண்ணி வாங்குவாங்கக்கா, அதெல்லாம் நிறையா வருவாங்க. அது வேற இன்னைக்கு புது மருமக வேற, முதல் கார்த்திகை தீபம்ல, அதெல்லாம் புது விளக்கெல்லாம் வாங்குவாங்க. இப்படி எங்க அண்ணி வருவாங்க.
சரி சின்ன புள்ள, அப்ப நீ உங்க அண்ணிக்கு வேணா ஒரு ஃபோன் பண்ணி பாரு, வரட்டும். அவங்க கிட்ட வேற போய் சொல்லாம நம்ம வாங்க போயிட்டோம்னா ஏதாச்சும் சொல்லுவாங்க, என்னை கூப்பிட்டுக்கலாம் பாங்க. அதனால ஒரு வார்த்தை கூப்பிடு சின்ன புள்ள.
ஆ சரிக்கா, நான் ஃபோன் பண்றேன், இருங்க.
இதை காளிமாக்கா எல்லாம் இங்கே தான் நின்றுட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. அதான் சின்ன புள்ள, அதான் உங்க அண்ணியே வந்துட்டாங்க, மலரக்காவும் காளிமாக்காவும் வராங்க வரு. என்ன சீதா இங்க வந்துட்டியா? நான் உங்க வீட்டுக்கு போயிட்டு தான் வர்றேன். வீட்டுக்கு போயிட்டாக்கா வர்றீங்க? நானும் இதை இந்த விளக்கு வாங்குற போலாம்னு நினைச்சிட்டு தான் சரி மலர் ஃபோன் பண்ணா அவ எடுக்கவே இல்லை. சரி அப்படியே அவன் வீட்டுக்கு போயிட்டு எட்டி பார்த்துட்டு அப்புறமா உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சிட்டு தான் வந்துட்டு இருந்தேன். அது வேற வழியில இந்த மல்லிகா பார்த்தேன்னா அப்படியே பேசிட்டு இங்கே நின்னுட்டேன். அப்படியாக்கா, ஃபோன் உள்ள வச்சிருந்தேன்னா நான் வெளியே வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா கேட்கவே இல்லைக்கா. சரிக்கா, அப்போ வாங்க எல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடலாம். போலாமாக்கா? ஆ போலாம் சீதா, போலாம் போலாம். நானும் இப்பதான் சோறெல்லாம் ஆக்கி வச்சுட்டு தான் வரக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் மழை வேலை பிடிச்சிருச்சுன்னா போக முடியாதுன்ட்டு அவதி அவதியா வந்தேன். என்னக்கா மருமக வந்துட்டாளா, என்ன பண்ணிட்டு இருக்கிறா? அவளுக்கு வேற இது புது கார்த்திகை தீபம், இன்னைக்கு தான் முதல் வருஷம் இல்லையா? ஆமா சீதா, வந்துட்டா வேலை. அது ஏன் கேட்கற வீட்டுல? ஏக்கா என்ன காளிமாக்கா, புது மருமக ஏதாவது சோறு கறியெல்லாம் ஆக்குறாளா? ஆமா, நல்லா சோறு குழம்பு ஆக்குவா. ஏதான் வீட்டுல 5 பேர் இருக்கிறோம், 5 படி ஊற வைக்கட்டுமா அரிசின்னு கேட்கறா. அவளை வச்சுட்டு என்ன வேணும் சொல்றா? என்னக்கா சொல்றீங்க, 5 படி அரிசி ஊற வச்சு 5 பேருக்கு சோறாக்க போறாளா?
அடி ஆமா நீல, அப்படிதான் சொல்றாவா. வீட்டுல அஞ்சு பேர் இருக்கிறமே, அஞ்சு படி ஊற வச்சா சரியா இருக்குமான்னு கேக்குறா. போங்க, அதுக்கு சின்ன புள்ளையே பரவாயில்லையாட்டு இருக்குது. ஆமா போ, எனக்கு வந்ததும் தெரியல, பார்த்ததும் தெரியல, இதெல்லாம் எங்க போய் முடியுதுன்னு தெரியல. இவளுக்கெல்லாம் எப்ப கத்துக்கிட்டு எப்ப இவங்களுக்கு பொறுப்பெடுத்து எப்ப கொடுப்பு நடத்த போறாங்கன்னு ஒன்றும் தெரியல போ எனக்கு.
சரி சரி விடுங்க, நீ டென்ஷன் ஆகாதீங்க. இதுக்கெல்லாம் கோவப்பட்டா எப்படி? ஆ, அவ இப்பதானே வந்திருக்கிறா, போக போக எல்லாம் கத்துக்குவா, விடுங்க.
ஆமாடி ஆமா, நீ கத்துக்கிட்டே இல்ல, அந்த லட்சணம் தான் இருக்கும்.
ஏங்க நீ உங்க மருமக செய்யாததுக்கு நான் என்ன பண்ணுவேன்? எங்க சுத்தி வந்தாலும் என்னையவே வந்து முட்டுறது. எங்க அத்தையும் அப்படிதான் பண்றாங்க, நீங்களும் அப்படிதான் பண்றீங்க. ஐயோ, இந்த மாமியார் ஆனாலே போதும், எங்கதான் இப்படி புத்திங்க மாறுதோ தெரிய மாட்டேங்குதுப்பா.
ஆமா, புத்தி மாறுது புத்தி, மாமியார் ஆனதும். நீ மாமியார் ஆவியெல்லாம் அப்ப தெரியும் உனக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.